எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி எத்தகைய மாற்றங்களை கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது, முதல் விஷயம், சனி பாக்கியாதிபதி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராருங்க. சனி பெயர்ச்சி நடந்த பிறகும் கூட, அதாவது புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு பெரிதளவுக்கு ஒரு இம்பாக்ட் அப்படின்றது பெருசா இருக்காது. மெல்ல மெல்ல தான் வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? முதல்ல வந்து மிருகசிரஷம், அதற்கடுத்து திருவாதிரை, அதுக்கப்புறம் தான் புனர்பூசம் வரும். ஸோ புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினுடைய இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் தான் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து இப்போ இருக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். பெரிதளவுக்கு பெருசாக சேஞ்சஸ் பெருசாக இருக்காது அந்த வாழ்க்கையில. அடுத்த வருஷம் ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும். குறிப்பா திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள், வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது, அல்லது ஒரு வீடு கட்டி குடி போகிறது, அல்லது ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி போடுறது, அல்லது ஒரு சாதாரண ஒரு பைக் வச்சுட்டு இருக்கீங்கன்னா ஒரு நாள் அந்த பைக்கை வச்சுட்டு புதுசாக ஒரு கார் வாங்குறது, அல்லது கார் வச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த காரை விட்டு கொஞ்சம் லக்ஸூரியஸாக இன்னும் கொஞ்சம் பெருசாக, அல்லது ஒரு நியூவாக இன்னொரு கார் வாங்குறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை ரெனோவேட் பண்ணுறது. ஸோ இது சம்மந்தப்பட்ட ஒரு சுப காரியங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல சில தடைகள் கண்டிப்பாக இந்த ஆண்டு இருக்கும். அதன் பிறகுதான் கை கூடும். சரிங்களா? அதே மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சற்று மனசுல அதிகமாக அலை மோதும் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? குரு ராசிக்குள்ள வரதால ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள், ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் புனர்பூசத்துக்கு அதிகரிக்கும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கோயில்களுக்கு அதிகமாக போக ஆரம்பிக்கும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ரா பாக்கியத்துல ராகு வேற இருக்கார். அப்ப இன்னும் சொல்ல போனா இன்னும் அதிகமான ஆன்மீக ஈடுபாட்டுக்குள்ள அதிகமா போயிடுவீங்க. சரிங்களா? அதே மாதிரி சகோதர ஸ்தானத்துல கேது வரார். அப்போ ரத்த மதம் சார்ந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். உடன் பிறந்தவர்களால் சற்று வஞ்சிக்கப்படுவீங்க. உடன் பிறந்தவர்களால் கொஞ்சம் பயன் அப்படின்றது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் குறைவு தான் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும்போது நிச்சயமா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பா சனி வந்து உத்திரட்டாதிக்குள்ள வருகின்ற காலகட்டங்கள்ல உங்களுக்கு வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, நல்ல ஒரு அதிசயம், அதாவது நல்ல ஒரு ஒரு லைஃப்ல ஒரு திடீர்னு ஒரு லக் அடிக்கிறது, ஒரு பெரிய ஒரு அதிசயம் நடக்கிறது. ஸோ இது சார்ந்த எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அதிலும் குறிப்பா கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சார்ந்த விவகாரங்கள் வெற்றியை கொடுக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், வழக்குகள் யாருக்கெல்லாம் நிலுவையில் இருக்கோ, ஒரு வெற்றி இல்லாம ஒரு அதாவது ஒரு இடத்துல நீங்க ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்க அல்லது ஒரு கேஸே போயிட்டு இருக்குன்ற போது அத்தகைய வழக்குகள் தற்போது முடிவுக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரி கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்க வந்து ஒரு விஷயங்களை ட்ரை பண்றீங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் மாதிரியோ அல்லது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரியோ வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? அப்ப கூட்டு தொழில் சிறப்பா இருக்கும். கூட்டு தொழிலால் ஆதாயங்கள் அதிகமாக பெறுகின்ற ராசி நட்சத்திரத்துல புனர்பூசமும் ஒண்ணு. சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்கியத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பெயரை வாங்கி கொடுப்பார் சமுதாயத்துல. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம், ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக ராகு உருவாக்கி கொடுப்பார், ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களோட திறமைகளை முழுமையா வந்து வெளிக்கொணர செய்வார். நல்ல ஒரு பெயரை வந்து வாங்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நிறைய நீங்க ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போகணும். நிறைய வழிபாடு அதிகமா நீங்க பண்ண பண்ண நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களால வரவே முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குரு பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள வர்றதுனால கொடுத்த வேலையை சரியா செஞ்சு முடிப்பீங்க. கணக்கச்சு, அதாவது உங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைப்பாங்க. நிறைய பெரிய பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சரிங்களா? அதனால ஒரு ப்ரொமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருஷத்துடைய கடைசி பகுதியும் எடுத்துக்கலாம் நீங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்த வருஷம் நிச்சயமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புனர்பூச நட்சத்திரத்துக்கான ஒரு ஆண்டா கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். இந்த வருஷத்துடைய கடைசியிலிருந்து மெல்ல மெல்ல கண்டிப்பா ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பா வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணுவீங்க, நல்ல ஒரு இடத்துல பிளேஸ் ஆவீங்க, நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு சம்பளம்னு சொல்லிட்டு வாழ்க்கை வந்து செட்டில் ஆகிறதுக்கான எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் இந்த சனி பெயர்ச்சியில. ஏன்னா குரு பெயர்ச்சியும் சிறப்பா இருக்கு, ராகு கேது பெயர்ச்சியும் சிறப்பா இருக்கு, சனி பெயர்ச்சியும் சிறப்பா இருக்கு. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கவனிக்கப்படாத ஒரு ராசினா அது மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் தான். சரிங்களா? ஸோ இவன் இந்த ஒரு ராசிக்கும் நட்சத்திரக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக அடுத்த ஒரு இரண்டரை ஆண்டுகள்ல நடக்க போகுது. அதுல குறிப்பா அதனுடைய தொடக்கமா இந்த ஆண்டினுடைய கடைசி பகுதியிலிருந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.